அவர்கள் சொல்லும் பொழுது, ரமலானுடைய ஒவ்வொரு இரவுகளிலும் அல்லாஹ் ஒரு மலக்கை அனுப்புவதாகவும், அந்த மலக்கு மக்களிடத்திலே நன்மைகளை செய்யக்கூடியவர்களே உங்கள் நன்மைகளை அதிகமாக செய்து கொள்ளுங்கள், தீமைகளை செய்யக்கூடியவர்களே உங்கள் தீமைகளை குறைத்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மற்ற மாதங்களில் இல்லாமல் குறிப்பிட்ட ரமலான் மாதத்தை தேர்ந்தெடுத்து அந்த ரமலானுடைய மாதத்திலே ஒரு மலக்கை இந்த பூமிக்கு அனுப்புவதாக இருந்தால் அல்லாஹுவிடத்திலே இந்த ரமலானுடைய மாதத்தின் மகத்துவம் எப்படிப்பட்டது என்பதை இந்த செய்திகளிலிருந்து நாம் புரிந்து கொள்ளலாம். அதே போல மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது சொன்னார்கள், ஒரு தடவை அல்லாஹுடைய தூதர் ஜும்மாவுடைய உரை நிகழ்த்துவதற்காக மிம்பரிலே ஏறுகிறார்கள். அந்த மிம்பரினுடைய முதல் படியிலே ஏறும் பொழுது ஆமீன் என்று சொல்லுகிறார்கள். இரண்டாவது படியிலே ஏறுகிறார்கள். இரண்டாவது படியிலே ஏறும் ஜிப்ரீல் வந்தார். மூன்று துவாக்களை அல்லாஹுவிடத்திலே கையேந்தி கேட்டார். முதலாவதாக அல்லாஹுவிடத்திலே கேட்டார், யாருக்கு வயது முதிர்ந்த பெற்றோர்கள் இருந்தும் அந்த பெற்றோர்களின் மூலமாக சுவனம் செல்லவில்லையோ அவனுடைய மூக்கு மண்ணை கவ்வட்டும், அவன் நாசமடையட்டும் என்று கேட்டார். நான் ஆமீன் அப்படியே ஆகட்டும் என்று சொன்னேன். இரண்டாவதாக கேட்டார், யார் என்னுடைய பெயர் சொல்லப்படும் பொழுது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயர் சொல்லப்படும் பொழுது யார் என் மீது ஸலவாத்து சொல்லவில்லையோ அவனுடைய மூக்கு மண்ணை கவ்வட்டும், அவன் நாசமடையட்டும் என்று கேட்டார். நான் ஆமீன் அப்படியே ஆகட்டும் என்று சொன்னேன். மூன்றாவதாக அல்லாஹ்விடத்திலே கையேந்தி கேட்டார், யார் ஒருவர் ரமலான் மாதத்தை அடைந்தும் அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படவில்லையோ அவன் நாசமடையட்டும், அவனுடைய மூக்கு மண்ணை கவ்வட்டும் என்று கேட்டார். நான் ஆமீன் அப்படியே ஆகட்டும் என்று சொன்னேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவா செய்து தான் ஆமீன் கேட்டதாக சொன்னார்கள். அன்புள்ள சகோதரர்களை, சிந்தித்து பாருங்கள், எப்படியான துவா அது. நாம் ஒருவரை இந்த உலகத்திலே நாம் ஒருவரின் மூலமாக பாதிக்கப்படும் பொழுது சாதாரண நேரங்களில் நாசமடைவாயாக என்று சொல்ல மாட்டோம். சின்ன சின்ன பாதிப்புகளுக்கு சாபமிட மாட்டோம். ஆனால் ஒருவரை பார்த்து நீ நாசமடைவாயாக என்று சொன்னால் எந்த அளவுக்கு அதனுடைய பாதிப்பினுடைய தீவிரம் இருக்குமோ அது போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் ரமலான் மாதத்தை கொடுத்து அந்த ரமலான் மாதத்திலே நுழைவதற்கான ஆற்றலை கொடுத்து அங்கே செய்யக்கூடிய இபாதத்துக்கான ஆரோக்கியத்தை கொடுத்து அவன் அப்படி எல்லாம் அவனுக்கு கொடுத்தும் கூட அவன் தொழவில்லை என்று சொன்னால், அவன் நோன்பு வைக்கவில்லை என்று சொன்னால், அவன் தர்மம் கொடுக்கவில்லை என்று சொன்னால், அந்த மாதத்திலே அவன் இரையச்சம் பெறவில்லை என்று சொன்னால் அவன் நாசமடையட்டும், அவருடைய மூக்கும் மண்ணை கவ்வட்டும் என்று சொன்னார்கள்.
உள்ளத்திலே கொதித்து சொன்னார்கள், கொந்தளிப்பிலே சொன்னார்கள், முகம் சிவந்து சொன்னார்கள். அன்புள்ள சகோதரர்களே, அப்படி என்று சொன்னால் இந்த ரமலான் மாதம் அப்படிப்பட்ட மாதம் தான். அல்லாஹ் நன்மையின் மழையாக ரமலானை வைத்திருக்கிறான். அந்த ரமலானுடைய ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் அல்லாஹ்வுடைய மன்னிப்பை வைத்திருக்கிறான். அந்த ரமலான் மாதத்திலே நாம் பிடிக்கக்கூடிய நோன்புகளுக்கு ஏராளமான கூலிகளை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மாதத்திலே நாம் நுழைய இருக்கிறோம். அந்த மாதத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நோன்பை நம் மீது கடமையாக்கி இருக்கிறான். அன்புள்ள சகோதரர்களே, நோன்பை பற்றி சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்கும் சியாம கமா குதிப அலல்லதீன மின் கபலிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். உங்களுக்கு முன்னால் இருந்த சமுதாயத்தின் மீது எப்படி நோன்பு கடமையாக்கப்பட்டதோ அதுபோல அல்லாஹ் உங்கள் மீதும் நோன்பை கடமையாக்கி இருக்கிறான். காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் இறையச்சமுடைய மக்களாக மாற வேண்டும் என்பதற்காக. அன்புள்ள சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மத்தாக இருக்கக்கூடிய நமக்கு மட்டும் அல்லாஹ் இந்த நோன்பை கடமையாக்கவில்லை. இந்த சமுதாயத்திலே எத்தனை இதற்கு முன்னால் சமுதாயங்கள் வந்ததோ அவர்கள் மீதும் அல்லாஹ் நோன்பை கடமையாக்கினான். அந்த அடிப்படையிலே உங்கள் மீதும் இந்த நோன்பை கடமையாக்குகிறேன், நீங்கள் இறையச்சமுடையவர்களாக மாறலாம். அப்ப நோன்புக்கான நோக்கத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லும் பொழுது அல்லாஹ்வை பயந்தவர்களாக மாற வேண்டும் என்பதற்காக. இன்றைக்கு சிலர் சொல்வதை பார்க்கிறோம், நோன்பு ஏன் கடமை தெரியுமா? பசியை உணர்ந்து கொள்வதற்காக. நான் கேட்கிறேன், பசியை உணர்ந்து கொள்வதற்காகத்தான் நோன்பை அல்லாஹ் கடமையாக்கி இருந்தால் அதை செல்வமுடைய மக்களுக்கு மட்டும் அல்லாஹ் நோன்பை கடமையாக்கி இருப்பான், ஏழைகளுக்கு அதை விதிவிலக்காக அல்லாஹ் கொடுத்திருப்பான். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடிய காரணம் அல்லாஹ்வை பயந்தவர்களாக மாற வேண்டும் என்பதற்காக. நோன்பு உங்களிடத்திலே இறையச்சத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக. அன்புள்ள சகோதரர்களே, அதனால் தான் அல்லாஹ் நோன்பு என்ற அந்த வணக்கத்தை எப்படி வைத்திருக்கிறான் பாருங்கள். நம்முடைய சமூக சமுதாயத்திலே நோன்பு எப்படி கடைபிடிக்கப்படுகிறதோ அதே போல மற்ற மற்ற சமுதாயங்களிலே பார்க்கலாம், விரதத்தை கடைபிடிப்பார்கள். சாப்பிட மாட்டாங்க, திட உணவை உண்ண மாட்டார்கள். அதுபோல சில விரதங்களை கடைபிடிப்பார்கள். அவரிடத்திலே காரணத்தை கேட்டு பாருங்கள், ஏன் அந்த விரதம் என்று சொன்னால் ஏதேனும் ஒரு காரணத்தை சொல்வார்கள். அவர்களிடத்திலே தெளிவான காரணம் இருக்காது. ஆனால் முஸ்லிம் சமுதாயமாக இருக்கிற நமக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், இரையச்சம் ஏற்பட வேண்டும்.
அன்புள்ள சகோதரர்களே, அந்த இரையச்சத்தை அல்லாஹ் எப்படி தருகிறான் தெரியுமா? நாமெல்லாம் இன்றைக்கு நோன்பு வைத்திருக்கிறோம். நோன்பு இரையச்சத்தை தருகிறதா என்ற கேள்வி கூட நம்மிடத்துல இருக்கிறது. எப்படி தருகிறது? நோன்பு வச்சுட்டா என்ன செய்யணும்? நோன்பு எதுவெல்லாம் முறிக்கும்? தண்ணி குடிச்சா நோன்பு முறிஞ்சிரும், சாப்பிட்டா நோன்பு முறிஞ்சிரும் என்று நோன்பை முறிப்பதற்கான சில காரணங்களை வைத்திருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் வழிகாட்டினார்கள். ஏன் அந்த நோன்பை முறிப்பதற்கான காரணத்தை அல்லாஹ்வுடைய தூதர் ஏன் சொன்னார்கள்? நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதித்த உங்கள் உணவு, நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதித்த உங்கள் தண்ணீர், நீங்கள் முறையாக திருமணம் முடித்த உங்கள் மனைவி, நீங்கள் சம்பாதித்த உணவை அல்லாஹ் உங்களுக்கு தடை செய்கிறான். நீங்கள் சம்பாதித்த தண்ணீரை அல்லாஹ் தடை செய்கிறான். நீங்கள் கட்டிய மனைவியை அல்லாஹ் பகல் நேரத்திலே அல்லாஹ் உங்களுக்கு தடை செய்கிறான். ஏன் சாப்பிடாம இருக்கோம்? ஏன் குடிக்காம இருக்கோம்? ஏன் திருமணத்திலே பகல் நேரங்களிலே உடல் உறவுகள் ஈடுபடாமல் இருக்கிறோம்? காரணம் என்ன தெரியுமா? நம்மையும் அறியாமல் அந்த காரணம் நமக்கு உள்ளே இருக்கிறது. நீங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிறீர்கள், உங்கள் முன்னால் உணவு தட்டு இருக்கிறது, தண்ணீர் இருக்கிறது, உங்கள் மனைவி பக்கத்திலே இல்லை, உங்கள் பிள்ளை பக்கத்திலே இல்லை, உங்களை சுற்றி யாரும் இல்லை. இந்த நேரத்தில் எந்த ஒரு முஸ்லிமுக்காவது, நான் கேட்கிறேன் சகோதரர்களை, எந்த ஒரு முஸ்லிமுக்காவது எடுத்து சாப்பிட்டு விடலாம் என்று எண்ணமாவது நமக்கு தோன்றுகிறதா? குடித்து விடலாம் என்று எண்ணமாவது தோன்றுகிறதா? ஏன் தோன்றவில்லை? காரணம் என்ன தெரியுமா? அடி மனது சொல்லுகிறது, நான் இந்த உணவை உண்டால், நான் குடித்தால் யாருக்கும் தெரியவில்லை என்றாலும் என்னை படைத்தாளுகிற ரப்புல் ஆலமீன் பார்த்து கொண்டிருக்கிறார், என்னை கண்காணித்துக் கொண்டிருக்கிறார். அன்புள்ள சகோதரர்களே, அந்த இரையச்சம் தான். நீங்கள் கட்டிய மனைவி, நீங்கள் சம்பாதித்த உணவை அல்லாஹுக்காக எப்படி நீங்கள் தடுக்கிறீர்களோ அதுபோல ரமலானில் மட்டுமல்ல, உங்கள் ஒட்டுமொத்த வாழ்க்கையிலும் நீங்கள் ஹராமான உணவை உண்ணக்கூடாது, பொய் பேசக்கூடாது, ஏமாற்றக்கூடாது. அந்த சிந்தனை, அந்த எண்ணம் உங்கள் வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் உண்டாக வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் நீங்கள் சம்பாதித்த உணவை தடுக்கிறான், நீங்கள் பருகிய தண்ணீரை தடுக்கிறான், நீங்கள் கட்டிய மனைவியை தடுக்கிறான். அன்புள்ள சகோதரர்களை, அந்த இரையச்சத்தை நாம் பெற்றுவிட்டால், நோன்பு என்ற வணக்கத்தின் மூலமாக பெற்றுவிட்டால், நான் சம்பாதிச்ச சாப்பாடை சாப்பிடுறதுக்கே எனக்கு பயம் வருகிறது என்று சொன்னால், நான் கட்டிய மனைவியிடத்திலே செல்வதற்கு எனக்கு பயம் வருகிறது என்று சொன்னால், அடுத்தவருடைய அந்த உணவை சாப்பிட எப்படி எனக்கு மனம் வரும்?
அதுதான் நோன்பு. அந்த நோக்கத்தை தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நோன்பின் மூலமாக நமக்கு முப்பது நாட்கள் அல்லாஹ் அந்த நோன்பை நமக்கு கடமையாக்கி, உன் சாப்பாடு, உன் தண்ணி, உன் மனைவி அல்லாஹ் சொன்னான் என்ற ஒரே காரணத்துக்காக தடுத்தாயோ உன் மரணம் வரை அதை தடுத்து வாழ வேண்டும். அடுத்தவர்களுடைய பொருளாதாரத்திலே, அடுத்தவர்களுடைய உலக விஷயங்களிலே, அடுத்த விஷயங்களிலே ஈடுபடுவதிலே இந்த நோன்பு என்ற காலை சகரிலிருந்து இஃப்தார் நோன்பு திறக்கும் நேரம் வரைக்கும் எப்படி உன்னை கட்டுப்படுத்தி கொண்டாயோ மரணம் வரை கட்டுப்படுத்துவதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பை அல்லாஹ் நோன்பின் மூலமாக கொடுக்கிறார். அன்புள்ள சகோதரர்களை, எந்த மதத்திலும் இல்லை, எந்த மதத்தினுடைய கொள்கையிலும் இல்லை இப்படி ஒரு வழிபாட்டை காட்டுங்கள். அல்லாஹ்வுக்காக நோன்பு என்ற வணக்கத்தின் மூலமாக அல்லாஹ்வை பயப்படுவதற்காக இப்படி ஒரு வணக்க வழிபாட்டை காட்டுங்கள் பார்க்கலாம். உங்களால் எந்த மதத்திலும் இப்படி ஒரு வழிபாட்டை, இப்படி ஒரு காரணத்தை உங்களால் காட்ட முடியாது. அன்புள்ள சகோதரர்களே, அந்த காரணத்தை தான் அல்லாஹ் நோன்பு என்ற வணக்கத்தின் மூலமாக நமக்கு தருவதாக சொல்லுகிறார். சுப்ஹானல்லாஹ், எப்படிப்பட்ட மார்க்கம்! ஒரு அடியானை அவன் உள்ளத்திலே இறைவனை அஞ்ச வேண்டும் என்பதற்கான எப்படிப்பட்ட பயிற்சி அது. அந்த நோன்பு மட்டுமல்ல, அந்த பயிற்சி மட்டுமல்ல, அந்த நோன்பு என்ற வணக்கத்தை நீங்கள் சரியாக நிறைவேற்றினால் அதற்கு அல்லாஹ்விடத்திலே கிடைக்கிற கூலி அளப்பரிய கூலி. எப்படி கூலி? அல்லாஹ்வுடைய தூதர் வர்ணித்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஒவ்வொரு செய்திகளாக சொன்னார்கள். முதலிலே சொன்னார்கள், யார் ஒருவர் அல்லாஹ்வின் பாதையிலே ஒரு நோன்பு நோட்பாரோ அவருடைய அவருடைய முகத்தை அல்லாஹ் எழுபது ஆண்டுகளுக்கு மேலாக தூரமாக்குகிறான். எத்தனை ஆண்டுகள் சகோதரர்களே? எழுபது ஆண்டுகள் நம்முடைய முகம் தூரமாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹுடைய பாதையிலே ஒரு நோன்பு நோற்றால் போதும், உங்களை அந்த நரக நெருப்பிலிருந்து அல்லாஹ் காப்பாற்றுவான் என்று சொன்னார்கள். எப்படிப்பட்ட கூலி என்று பாருங்கள். மேலும் சொன்னார்கள், அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், கேளுங்கள். அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், அல்லாஹ் ஒவ்வொரு அமலுக்கென்று ஒவ்வொரு கூலிகளை வைத்திருக்கிறான். தொழுகைக்கு இவ்வளவு கூலி, தர்மத்துக்கு இவ்வளவு கூலி, மற்ற மற்ற இபாதத்துக்களுக்கு இவ்வளவு கூலி. ஆனால் நோன்பை பற்றி சொல்லும் பொழுது அல்லாஹ் சொன்னானாம், நோன்பு எனக்குரியது, அதற்குரிய கூலியை நானே தருவேன். எவ்வளவு, எத்தனை மடங்கு தெரியாது. பத்தா, இருபதா, நூறா, ஆயிரமா, லட்சமா, கோடியா?
எனக்காக என்னுடைய அடியான் பசித்திருந்தான், எனக்காக என்னுடைய அடியான் தாகித்திருந்தான், ஆனால் அவனுக்கு நானே கூலியாக இருப்பேன் என்று சொன்னார்கள். சகோதரர்களை சிந்தனை செய்து பாருங்கள். மேலும் நபிகளார் சொன்னார்கள், அல்லாஹ் சொர்க்கத்திலே எட்டு வாசல்களை அல்லாஹ் வைத்திருக்கிறான். உலகத்திலே யாரெல்லாம் நோன்பாளிகளாக இருந்தார்களோ நாளை மறுமையிலே கண்ணியப்படுத்துகிறான். எப்படி கண்ணியம் தெரியுமா? யார் நோன்பு வைத்தார்களோ ரையான் என்கிற வாசல், சுவனத்தின் வாசல் இருக்கிறது, அந்த வாசல் வழியாக நோன்பாளிகளை தவிர வேறு யாரும் நுழைய மாட்டார்கள் என்று சொன்னார்கள். சொர்க்கத்திலே ரையான் என்ற வாசல் வழியாக நுழையக்கூடியவர்களை பற்றி அல்லாஹுடைய தூதர் சொல்லும் பொழுது நோன்பு வைத்தவர்கள் என்று சொன்னார்கள். அன்புள்ள சகோதரர்களே, நீங்கள் அல்லாஹுடைய பாதையிலே உங்கள் மீது விதிக்கப்பட்ட நோன்பை வைத்தால் சுவனம் ஒரு கூலி, சுவனம் மட்டுமல்ல, சுவனத்திலே விசேஷமாக அல்லாஹ் உங்களை கண்ணியமாக ரையான் என்ற வாசலிலே வர வைப்பான் என்று சொன்னார்கள். எவ்வளவு நன்மைகளை வாரி வாரி தருகிறது அல்லாஹுடைய நோன்பு. மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்த நோன்பை வைத்துக் கொண்டு அல்லாஹுடைய தூதர் சில நிபந்தனைகளை சொன்னார்கள். யார் நோன்பு வைத்துவிட்டு தீய காரியங்களிலே பேசிவிட வேண்டாம், தீய செயல்களிலே ஈடுபட்டு விட வேண்டாம். அப்படி ஒருவர் செய்துவிட்டால் அவர் பசித்திருப்பதாலோ தாகித்திருப்பதாலோ அல்லாஹ்வுக்கு எந்த தேவைகளும் இல்லை. சகோதரர்களை, இன்றைக்கு நோன்பு வைத்துக் கொண்டு பேசக்கூடிய ஒரு சில சகோதரர்கள் வெளிப்படக்கூடிய வார்த்தைகளை பார்க்கிறோம், மோசமான வார்த்தைகள். அல்லாஹ்வுக்காக நோன்பை வைத்துக் கொண்டு அடுத்தவர்களை புறம் பேசுவது, அடுத்தவர்கள் மீது அவதூறு சொல்லுவது, நோன்பை வைத்துக் கொண்டு ஒருவரை ஒருவர் சண்டையிடுவது, ஒருவரை ஒருவர் திட்டிக் கொள்வது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஒருவர் நோன்பு வைத்துக் கொண்டு பசித்திருப்பதாலோ தாகித்திருப்பதாலோ அல்லாஹ்வுக்கு எந்த தேவையும் இல்லை. அல்லாஹ் உங்களிடத்தில் எதிர்பார்ப்பது சுய ஒழுக்கம், பேணுதல், அந்த நோன்பை வைத்துக் கொண்டு பொய் பேசாமல் இருப்பது. இன்றைக்கு எப்படி அந்த நோன்புகளிலே அவ்வளவு ஒழுக்கத்தோடு, அவ்வளவு பேணுதலோடு, அவ்வளவு மிக பேணுதலாக அந்த நோன்பின் விஷயத்திலே கடைபிடிக்கிறோம் என்பதை நாம் ஒவ்வொருவருமே சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம்.
நோன்பு மட்டுமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய இரவு தொழுகையை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் பேசினார்கள். எப்படி சொன்னார்கள் தெரியுமா? யார் ஒருவர் நன்மைகளை எதிர்பார்த்து உள தூய்மையோடு ரமலானுடைய இரவுகளிலே நின்று வணங்குவாரோ அவர் முன் சென்ற எல்லா பாவத்தையும் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். ரமலானை நுழைவதற்கு முன்னால் இரண்டு சிந்தனைகளை அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னுகிறார்கள். முதல் சிந்தனை அல்லாஹ்வுக்காக நின்று தொழுக வேண்டும் என்கிற சிந்தனை, அல்லாஹ்விடத்திலே கூலி வாங்க வேண்டும் என்ற சிந்தனை. அந்த சிந்தனையோடு ரமலானுடைய இரவை நீங்கள் கழித்தால், ரமலானுடைய இரவுகளிலே தொழுதால் அல்லாஹ்வுடைய தூதர் உங்களுக்கு அறிவிக்கிறார்கள். எப்படிப்பட்ட பரிசு தெரியுமா? நீங்கள் ஐம்பதை கடந்திருப்பீர்கள், அறுபது வயசை கடந்திருப்பீங்க, எழுபது வயசை கடந்திருப்பீங்க. ஒருவர் எழுபது வயதிலே ரமலானை நுழைய இருக்கிறார். நுழைய இருக்கிற அவர் இந்த மாதத்தை எப்படியாவது நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் அறுபத்தி ஒன்பது வருட பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று சொன்னார்கள். எண்பது வயசுல நுழைஞ்சாருன்னா எழுபத்தி ஒன்பது வருட பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று சொன்னார்கள். அவர்கள் முன் சென்ற எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னிப்பதாக சொன்னார்கள். சகோதரர்களே, எப்படியான வாய்ப்பு? சாதாரண வாய்ப்பா? சாதாரண மாதங்களிலே கிடைக்கிற வாய்ப்பா? ரமலானை அடைந்து ஒரு சில சகோதரர்களை பார்க்கிறோம், இரவு நேரங்களிலே வீணான விஷயங்களிலே, குறிப்பாக ஒவ்வொரு பள்ளிகளிலும் இரவு தொழுகை நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நேரத்திலே வியாபாரத்திலே மூழ்கியவர்களாக, ஒருவேளை அந்த நேரத்திலே தொழ முடியல, பதினோரு மணிக்கு தொழுதுருவேன், பன்னெண்டுக்கு தொழுதுருவேன், தகச்சத்துல எந்திரிச்சு தொழுதுருவேன், அவர்களை விட்டு விடலாம். ஆனால் ரமலானுடைய இரவு நேரத்தை பற்றி எந்த கவலைகளும் இல்லாமல் ஒருவர் வியாபாரத்திலே மூழ்கி இருக்கிறார் என்று சொன்னால், அன்புள்ள சகோதரர்களே, அவரை விட மிக மோசமானவர். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களே, அவன் நாசம் அடையட்டும் என்று சொன்னார்கள். இன்றைக்கு வாலிபர்களை பார்க்கிறோம், ரமலானுடைய இரவு நேரத்திலே பள்ளிவாசலிலே இரவு தொழுகை, இசா முடிந்த பிறகு இரவு தொழுகை என்று ஆரம்பித்து விட்டால் இசாவை தொழுதுவிட்டு ஓட்டம் ஓட்டமாக வீதிகளிலே, கடைகளிலே வகை வகையான உணவுகளை சாப்பிடக்கூடிய சில இளைய சமுதாயத்தை பார்க்கிறோம். என்ன ரமலான் மாதத்தை அடைய இருக்கிறோம், என்ன ரமலானுடைய மாதத்திலே கண்ணீர் சிந்த இருக்கிறோம், என்ன ரமலானுடைய மாதத்திலே கையேந்த இருக்கிறோம்.
அல்லாஹ் நமக்கு தருகிற வாய்ப்பு அல்லவா? எத்தனையோ ஆயிரக்கணக்கான மக்கள் மரணத்திலிருந்து காப்பாற்றி இந்த ரமலானை நுழைவதற்கான ஒரு வாய்ப்பை, ஒரு அற்புதமான வாசலை அல்லாஹ் திறந்து கொடுத்தான் அல்லவா? ஆனால் அதையெல்லாம் ரமலான் மாதத்தை சர்வ சாதாரணமாக வீணடிக்கக்கூடிய இளைய சமுதாயத்தை பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இளைய சமுதாயத்தை விட்டு விடுவோம். இன்றைக்கு நாற்பது வயதை கடந்த, ஐம்பதை கடந்த எத்தனையோ சகோதரர்கள் தொழுகை முடித்த பிறகு வீட்டு திண்ணைகளிலே உட்கார்ந்து மணிக்கணக்கிலே பேசுபவர்களை பார்க்கிறோம். மற்ற மாதங்களிலே அவர்கள் வரமாட்டார்கள். ரமலான் மாசம் வந்துருச்சுன்னா ஒரு குறிப்பிட்ட இடத்தை தேர்வு செய்து ஏதோ பெருசா தியாகம் பண்ணிட்டு வந்த மாதிரி எவ்வளவு இஹ்லாசோடு உள தூய்மையோடு கண்ணீர் சிந்தி கதறி தான் செய்த எல்லா பாவத்துக்காக மன்னிப்பை பெற்று எப்படியாவது அந்த பாவத்தை எல்லாம் மன்னிக்கப்பட வேண்டும் என்பதை மறந்து ரமலானிலே பெருமை அடிக்கக்கூடிய, ரமலான் மாசத்தை ஒரு பொழுதுபோக்காக பார்க்கக்கூடிய சில சகோதரர்களை இன்றைக்கு சர்வ சாதாரணமாக பார்க்கிறோம். என்ன மாதத்தை, ரமலானுடைய மாதத்தை அடைய இருக்கிறோம். அன்புள்ள சகோதரர்களை, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், ரமலான் மாதத்திலே ஒரு இரவு இருக்கிறது. அல்லாஹ் குர்ஆனை படித்து பாருங்கள். இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர் வமா துராக மா லைலத்துல் கத்ர். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், நபியே, மகத்துவமிக்க இரவிலே நாம் இறக்கி இருக்கிறோம். மகத்துவமிக்க இரவு என்றால் என்ன தெரியுமா? ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒரு இரவு. ஒரு இரவு சாதாரண இரவு அல்ல, ஒரு மாதத்துக்கு நன்மையான இரவு அல்ல, ஒரு வருடத்துக்கு இணையான நன்மை அல்ல. ஆயிரம் மாதங்கள் நின்று வணங்கினால் என்ன நன்மை கிடைக்குமோ அந்த ஒற்றை இரவிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த நன்மைகளை தருகிறான் என்று சொன்னார்கள். லைலத்துல் கத்ர் இரவை சொன்னார்கள். ரமலானுடைய கடைசி பத்து இரவுகளிலே அந்த தேடிக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். சகோதரர்களை, இன்றைக்கு பார்க்கிறோம், லைலத்துல் கத்ர் இரவு என்று வந்துவிட்டால் இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்தில் பெரும்பாலும் நிலைகளை எடுத்து பாருங்கள். அன்றைய இரவு புது ஆடை உடுத்துவார்கள், தங்களுடைய வாகனத்தை எடுப்பார்கள், வீதி வீதியாக சுற்றுவார்கள், இரவு முழுக்க பேசுவார்கள்.
ஆனால் இரண்டு ரக்காயத் அந்த இரவிலே தொழுதால் ஆயிரம் மாதங்கள் நின்று வணங்கிய நன்மையை தருகிறான். அதே தீமையின் கணக்கிலே எடை வைத்து பாருங்கள் அன்புள்ள சகோதரர்களை, மோசமான நிலை. லைலத்துல் கத்ர் என்பதை பாழாக்கு பாழாக்குவது மிக மிக மோசமான நிலை. எனவே அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மாதத்திலே நுழைய இருக்கிறோம். இறுதியாக ரமலானுடைய மாதத்தை பற்றி அல்லாஹ் ஏன் இந்த மாதத்தை சிறப்பு படுத்தி இருக்கிறான் என்பதை சொல்லி என்னுடைய இந்த உரையை நான் முடிவு செய்கிறேன். அன்புள்ள சகோதரர்களே, குர்ஆனை படித்து பாருங்கள். அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே ரமலான் மாதத்தை பற்றி பேசக்கூடிய வசனங்களையாவது படித்து பாருங்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், சகர ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் வஹுதல் லின்னாஸ். ரமலான் மாதம் எப்படிப்பட்ட மாதம் தெரியுமா? அந்த மாதத்தில் தான் நன்மை தீமை பிரித்து காட்டக்கூடிய திருமறை குர்ஆன் அருளப்பட்ட மாதம். எனவே யார் அந்த மாதத்தை அடைகிறாரோ அவர் நோன்பு நோற்றுக் கொள்ளட்டும் என்று அல்லாஹ் பேசுகிறான். அன்புள்ள சகோதரர்களே, நான் சொன்ன அத்தனை சிறப்புகளுக்கான காரணமே அந்த மாதத்திலே இன்றைக்கு கையிலே வைத்திருக்கிறோமே திருமறை குர்ஆன். அந்த குர்ஆனை அல்லாஹ் அருளியதால் தான் அந்த மாதம் முழுக்க அல்லாஹ் சிறப்பை ஏற்படுத்துவதாக நமக்கு சொல்லி காட்டுகிறான். அந்த திருமறை குர்ஆனோடு அந்த மாதத்திலாவது குறைந்தபட்ச தொடர்பை ஏற்படுத்த வேண்டும். குர்ஆனை ஓத வேண்டும். ஓத தெரியாதவர்கள் ஓதுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். முயற்சி செய்பவர்கள் யாராவது குர்ஆனை ஓதி குறைந்தபட்சம் நம்முடைய செவிகளுக்காவது அந்த குர்ஆனை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். குர்ஆனுடைய உபதேசத்தை கேட்க வேண்டும். குர்ஆனிலே அல்லாஹ் நம்மிடத்தில் என்ன பேசுகிறான் என்ற வாழ்க்கையை நடைமுறைப்படுத்த வேண்டும். எல்லாம் அல்லாஹ் திறந்து கொடுத்துட்டான். அந்த மாசத்துல எத்தனையோ பாவங்களை நீங்கள் செய்திருப்பீர்கள். அந்த பாவத்திலிருந்து அல்லாஹ் உங்களை காக்கிறான், காக்கிற பயிற்சியை கொடுக்கிறான். எல்லாரும் பள்ளிவாசலுக்கு போறோம், எல்லாரும் நோன்பு திறக்க போறோம். பள்ளிவாசலோடு மிக நெருங்கிய தொடர்பிலே நம்மையும் அறியாமல் பள்ளிவாசலிலே இருப்போம். அந்த இருப்பை முழுமையாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த ஒரு மாதத்திலாவது அல்லாஹ் அந்த மாதத்திலே நாம் குர்ஆனை அருளி இருக்கிறோம் என்று சொன்னாலே அந்த குர்ஆனுடைய வசனங்கள் கொஞ்சமாவது கொஞ்சமாவது அதை படித்து, கொஞ்சமாவது அதை ஓதி, கொஞ்சமாவது அதை சிந்தித்து அந்த அடிப்படையில் நம்முடைய வாழ வேண்டும். ஏனென்று கேட்டால் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், யாருக்கு அல்லாஹ் நன்மையை நாடுகிறானோ அவர்களுக்கு நல்ல விஷயங்களை அல்லாஹ் கேட்க செய்திருப்பான் என்று சொல்லுகிறான். அன்புள்ள சகோதரர்களே, இந்த இடத்திலே இரண்டு மணி நேரங்கள் இந்த உரை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், ஒரு அடியானுக்கு அல்லாஹ் நன்மையை நாடிவிட்டால் உங்களுக்கு பொருளாதாரத்தை கொடுக்க மாட்டான், அந்தஸ்தை கொடுக்க மாட்டான், பதவியை கொடுக்க மாட்டான், குழந்தைகளை கொடுக்க மாட்டான். அல்லாஹ் நன்மையை நாடிவிட்டால் இந்த உபதேசத்தை கேட்கிற வாய்ப்பு, இந்த உபதேசத்தை கேட்கிற சூழல் இன்றைக்கு இந்த பகுதி சுற்றி முழுக்க ஏதாவது ஒரு குர்ஆன் வசனம், ஏதாவது ஒரு நபிமொழிகள் நம்மையும் அறியாமல் நம்முடைய காதுகளில் விழுந்திருக்கிறதே. சகோதரர்களே, இது அல்லாஹ்வுடைய அருள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் நமக்கு கொடுக்கிற வாய்ப்பு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எந்த செய்திகளை எல்லாம் இந்த சபையிலே கேட்டோமோ அதை பின்பற்றி நாளை மறுமையிலே வெற்றியடையக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள வேண்டும் என்று கூறி என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.